இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை பொடி தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு. நம்ம கடையில் பைசா கொடுத்து வாங்க வேண்டியது கிடையாதுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் 1/4 கிலோ தனியாக எடுத்துருக்குறேங்க. அது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம் வச்சா கருகிடுங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்லோவாக அதை வறுக்கும்போது லைட்டாக வந்து வாசனை வருங்க, தனியா வாசனை. அதுதாங்க பதம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப கருகவும் இல்லை, ரொம்ப வரகாமையும் இல்லை, கரெக்டான பதம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மாற்றிடலாங்க. அடுத்து வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயங்க, ஒரு 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்புங்க. இது எல்லாத்தையும் வச்சு ட்ரையாக வறுத்துக்கலாங்க. ஆயில் சேர்க்க வேணாங்க. இது எதுக்காக சேர்க்குறேன்னா கொஞ்சம் திக்னஸ்க்காங்க. நிறைய சேர்க்கக்கூடாதுங்க. நிறைய சேர்த்தோம்னா பவுட்ரு கலரும் மாறிடும், குழம்பும் வந்து நல்லா இருக்காதுங்க, டேஸ்ட் வராதுங்க. இதுவும் பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி வச்சு வறுந்ததும் எடுத்துடலாங்க. நான் பெப்பர் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இதில் சேர்க்கலைங்க. பெப்பர் வந்து உங்கள்கிட்ட முழுசாக இருந்தால் இதில் போட்டு சேர்த்துக்குங்க. நான் பெப்பர் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுட்டேங்க, அதனால் இதில் போடலைங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அதுவும் என்கிட்ட பொடி தாங்க இருக்குது, அதனால் இதில் நான் சேர்க்கலைங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் 1/4 கிலோ மிளகா போட்டுக்கலாங்க. எதுக்கு ஆயில் விடுறோன்னாக்கா அந்த மிளகா வறுக்கும்போது நெடி ஏறாமல் இருக்குங்க. அதுக்காக தாங்க, தும்மல் வராமல் இருமல் வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் சேர்த்து அதை வறுத்து எடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது. ரொம்பவும் தீய விடக்கூடாதுங்க, கருகி போச்சுன்னா நல்லா இருக்காதுங்க, பொடி கலர் மாறிடுங்க.
சும்மா முறு முறுன்னு வந்தால் போதுங்க பவுட்ரு ஆகிறதுக்காக. நான் காம்புலாம் எடுக்கலைங்க, காம்பு எடுக்காமல் தாங்க சேர்க்குறேன். காம்போடு சேர்த்து அரைக்கும்போது ரொம்ப டேஸ்ட் வருங்க. இப்போ இதையும் கொட்டி ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், பதம் சரியாயிடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டு இதை பாருங்க, பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்க்குறேங்க. பெருங்காயம் அரை டீஸ்பூன், பெப்பர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பொடி பண்ணிட்டேன். இன்னும் ஒரு சுற்று விட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ புளி குழம்பு நம்ம கொதிக்க வச்சுட்டு நம்மளுக்கு பொடி எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு செய்யலாங்க. இதில் புளியும் நம்ம சேர்த்து வறுத்து அரைச்சிக்கிட்டு தந்தால் அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நாளைக்கு வருங்க, கெட்டு போகாமல் இருக்கும். நான் புளி சேர்க்கலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.